ஒரு பத்திரிகையாளர்களாலும் எவ்வளோ துரோகங்கள் துன்பங்கள் பல இடங்களில் கைவிடப்பட்டாலும் எப்படி பீனிக்ஸ் பறவை எரிந்து சாம்பல் ஆனாலும் சாம்பலில் இருந்து உயிர் பெறும் என்பார்கள் என்னுடைய வாழ்க்கை மிக பெரிய சரித்திரங்கள்லாம் சாமி டைரக்டர் சாமிக்கு தெரியும் அந்த சாம்பலிலிருந்து உயிர் பெறுவது எப்படி என்பது என்னுடைய வாழ்க்கையிலலாம் நிறைய இடங்கள் நடந்திருக்கு சூழ்ச்சியில் பல இடங்களில் தோற்று போனவர்கள் அதிகம் ஆனால் மன தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்களை வீழ்த்த முடியாது என்பதற்கு உங்கள் பத்திரிகை நண்பர் நான் ஒரு முன்னுதாரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் அத்தை விமலாராணி அவங்க பேசுனாங்க நானும் அவங்களும் மேலே வீடும் அவங்கள எப்படியாவது கூப்பிடணும் எனக்கு அது அது ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிவிட்டு ஆரம்பிச்சிடுறேன் துரியோதூரன்கிட்ட பெரிய செல்வம் இருக்குது பெரிய படை இருக்குது எல்லாமே இருக்குது பெரிய பெரிய வீரர்கள் வீராதி வீரர்கள் அவர் கூட தான் இருக்காங்க துரோனாராக இருக்கட்டும் பீஸ்மராக இருக்கட்டும் கர்ணனாக இருக்கட்டும் எவ்வளோ கிருபாச்சாரி எல்லா வீரர்களும் பெரிய பெரிய நாட்டு படைகளும் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு ஆனா பாருங்க கிருஷ்ணருடைய அவருடைய உதவி தேவை என்பதற்காக அங்கே போய் இருக்கிறாரு அங்கே அதே இடத்துல அர்ஜுனனும் போய் இருக்கிறாரு அர்ஜுனனு கேட்குறாரு கிருஷ்ண இது கிருஷ்ணன் எழுந்தன உடனே அர்ஜுனனை பார்த்துட்டார் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தது அவர் கேட்குறாரு உனக்கு என்ன வேணும் இவனுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு என்கிட்ட இவ்வளோ வீராதி வீரர்கள் எல்லாம் கிருஷ்ணனுடைய படைகள் அதாவது நாராயண சேனைன்னா அவ்வளோ பெரிய சேனை அப்போ அவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான சேனைகள் தேர்ப்படைகள் குதிரைப்படைகள் இவ்வளவு பெரிய படைகள் இருக்குது நான் போர் புரிய மாட்டேன் நான் ஒருவனாக வருவேன் என்னுடைய ஆதரவு ஒருவருக்கு என்னுடைய படைகள் எல்லாம் இன்னொரு இருக்குது யார் வேணுனா துரியேதூர் ரொம்ப யோசனை பண்ணி படை இவ்வளோ பெரிய படைகள் இருக்குது இவ்வளோ பெரிய வீராதி வீரர்கள் இருக்காங்க அது போதும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டார் அர்ஜுனன் என்ன சொல்றாரு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை மட்டும் வாங்கிட்டாரு பாருங்க சூழ்ச்சியும் தந்திரங்களும் அதனுடைய வீரத்தின் வியூகமும் அமைக்க தெரிந்தவர்கள் நம்மளோட வீராதி வீரர்கள் வேண்டுங்க பன்னிக்குட்டி மாதிரி பல குட்டிகள் போட்டுட்டு இருக்க அந்த அது தேவை கிடையாது வீரர்கள் கூட வேணும் உண்மையானவன் வேணும் ஐநூறு சூழ்ச்சி பண்றவர்கள் வந்துருப்பான் பந்தா பண்ணுவான் எதுவும் இல்லாம பண்ணுவான் அந்த சூழ்ச்சியில் வீழ்ந்தவர்கள் தான் பெரிய பெரிய வீரர்களும் வில்லாதி வில்லனும் வீழ்ந்ததெல்லாம் சூழ்ச்சியின் காரணமாக துரோகிகளின் காரணமாக தோல்வி அடைந்திருப்பார்கள் நல்லவர்களை எப்படியாவது சூழ்ச்சியால் அவர்களை புறந்தள்ளியிருப்பார்கள் இதை நான் எதற்காக சொல்றேன் எனக்கு இன்னைக்கு நிறைய கூப்பிட்டு பண்ண முடியும் ஒரு பத்து நாள் கழிச்சு அது ரஜினி சாரை கூட என்னால் கொண்டு வரணும் ரஜினி சாரை படையப்ப நான் பண்ணும்போது ஒரே இதுல இருந்து பேசிட்டு இருக்க பல ஆலோசனைக்கு கேட்பாரு ஒரு ஆலோசனை கேட்கிறாரு வருஷா கேட்கிறாரு படையப்பா பண்ணும்போது எல்லாருக்கும் இவனுக்கு ஒரு செயின் போட்டால் செயின் போட்டு ஒவ்வொருத்தருக்கு அவர் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா அப்படின்ட்டு அப்போ வந்து ஏன்ட்ட என்னுடைய இது வந்தோம்னா ரவிக்குமார் பக்கத்தில் இருக்கார் டைரக்டர் அவரும் நானும் ஃப்ரெண்டு தான் அவர் பிடி செல்வம் ஜேர்னலிஸ்ட் அவர் ஏதோ நல்லா சொல்லுவார் அப்படி நான் வரலாமா வேண்டாம் அப்படின்னா நான் சொன்னேன் சார் உண்மையில் ஏன்ட்ட கே எனக்கு அவ்வளோ பெரிய இல்லை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுற சொல்லுங்க அவர் நான் சொன்னேன் சார் நீங்கள் இப்போ வந்து சினிமா உலகம் சினிமாவில் ஒரு சொர்க்கம் இது ஒரு சொர்க்கம் உங்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லா இதுவும் புகழ் பேர் எல்லாம் வரும் ஒரு சொர்க்கத்துக்கு ராஜாவாக இருக்கீங்க அதே இது அரசியல் அரசியலில் நீங்கள் ராஜாவாக தான் இருப்பீங்க அங்கேயும் நீங்கள் ராஜாவாக தான் இருப்பீங்க ஆனால் அது நரகத்துக்கு ராஜாவாக இருப்பீங்க இங்கே சொர்க்கத்துக்கு ஒன்ஸ் ஒன்ஸ் மோர் மோர் அப்படின்னா இஸ் டிஃப்ரெண்ட் அங்கே சொர்க்கம் இங்கே நரகம் அங்கேயும் நீங்கள் தான் ராஜா இங்கேயும் நீங்கள் தான் ராஜா எது வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னாரு சிகரெட்டு டப்பு டப்புனே போக அடிச்சு நீங்கள் விட்டுட்டே இருக்கிறாரு ஆகவே ரஜினி சார் படமும் பண்ணியிருக்கேன் கமல் சார் பஞ்சதந்திரமாக இருக்கட்டும் தெனாலியாக இருக்கட்டும் எல்லோருடையுமே ஒரு ஒர்க் பண்ற கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பே தந்தார் அதே போல் பல தோல்விகளையும் தந்தார் அதை ஒத்துங்கிறத சார் அதை தோக்குறவன் தான் அடிப்படுறவன் தான் மேல மேல வர முடியும் எங்கெல்லாம் அடி வேலையை அவமானப்படு நீ எவ்வளவு அவமானப்படு சாமி நிறைய அவமானப்பட்டு இருக்காரு கண்டிப்பா அவர் ஒரு கட்டத்தை விஸ்வரூபம் எடுப்பார் எனக்கு தெரியும் சாமி கிட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு உண்மையிலே நான் சும்மா சொல்ல அவருக்கு பயங்கரமான ஒரு திறமை உண்டு அதை நான் ரசித்தவங்கிறனால சில சூழலில் நம்ம வந்து தப்பானவனாக தெரியலாம் நம்மளுடைய படைப்புகள் தவறாக தெரியலாம் நம்ம உழைப்பு தவறாக இருக்கலாம் அவனுடைய உண்மையான அந்த வீரமும் அவன் பண்ணுற அந்த தொழிலும் வந்து என்றைக்குமே அவர் விட்டுப்படுத்ததே கிடையாது இன்னைக்கும் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காரு படம் பண்ணணுங்கிற அந்த தினசரி ஆண்ட பேசுவார் நான் ஒரு பக்கம் போயிட்டேன் நான் ஒரு துருமா அவர் ஒரு துருவமாக போயிட்டேன் இல்லைனா நானே அவர் வச்சு படம் எடுத்துருப்பேன் ஏன்னா சும்மா எல்லாரும் ஒருத்தர் ஒதுக்கிறாங்களோட நம்மளும் ஒதுக்கக்கூடாது அவர்கிட்ட ஒரு திறமை உண்டுங்கிறது எனக்கு தெரியும் இன்னைக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல காலையிலதான் எல்லாரும் எல்லாரையும் கூட முடியல முடியலைக்கும் ஆயிரம் வேலைகள் இருக்கும் இப்ப நம்ம தான் வரணுங்கிற அவசியமும் கிடையாது நான் எதுக்கு சொன்னேன்னா எனக்கு பத்திரிகை நண்பர்கள் போதும்ங்கிறதுக்காக கிருஷ்ணனையும் அந்த நாராயணசரி எதுக்கு இங்க ஒப்பிட்டோம் என்ற எனக்கு பத்திரிகை நண்பர்கள் போதும் அவர்கள் தான் பலசாலிகள் வேற எல்லாம் வந்திருந்தாலும் எனக்கு அந்த வந்தவர்கள் பலசாலிகள் எனக்கு உண்மையானவர்கள் வர முடியும் வர முடியலன்னா நான் வரத்த படம் கோமல் சர்மாவுக்கு வரணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு தான் சொன்னேன் போதும் அவங்க ஒரு நடிகை தானே கோமல் சர்மாவும் ஒரு நடிகை தானே எவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா இருக்காங்க பாருங்க கண்டிப்பா அவங்க நிறைய படம் பண்ணுவாங்க அதே போல ராஜசேகர் சார் கிங் மேக்கர் உண்மையில எனக்கு ரொம்ப எங்க வீட்டு பக்கம் தான் அவர் நீங்க எங்க கூட வரணும் சார் உங்களை நான் உங்களுக்கு உங்களை பாராட்டணும்னு சொன்னேன் ஆனா அதுக்குள்ள எல்லாரும் வந்துட்டு அந்த பாராட்டை பொழுது ஒரு கைத்தடலைன்னு அவரு ஹெல்மெட் மட்டும் இல்லை நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்றாரு நிறைய கஷ்டப்பட்ட நிறைய திறமையாளர்களை உருவாக்குறாரு ஒரு தொழிலை தொழிலாக மட்டுமில்லாமல் வியாபாரமாக மட்டுமில்லாமல் பிறருக்கு பயனும் கிடைக்க வேண்டும் ஒரு கேபிசி வந்து சாதாரண இருந்தவரை வந்து கூட்டிட்டு போய் இன்னைக்கு ஒரு அவருக்கு ஒரு வியாபாரம் ஒரு தொழிலை கொடுத்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கின்ற ஒரு அந்த அந்த பெருமை அவர்கிட்ட இருக்கிறது அதனால் அவரை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் இங்கே வருகை தந்திருக்கிற எனக்கு ரொம்ப நன்றி சார் இன்னைக்கு யாருக்குமே நாங்கள் சால் வைசதுமே போடலை அதனால தான் அப்படி கொள்கையாக இருந்தோம் அதே போல் வள்ளலர் பிறவை நமது பாருங்க அவர் பார்த்தா சுத்த சன்மார்க்கம் அவருடைய வள்ளலர் பேரவின் தலைவர் அவர் மாநில தலைவர் எவ்வளோ சிம்பிளாக இருக்கார் பாருங்க என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அவர் வந்து கொண்டே இருப்பார் பத்மேந்திர சுவாமிகள் அவருக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் எவ்வளோ பாராட்ட சொன்னாலும் எனக்கு அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது ஒரு பாசிட்டிவான மனுஷன் பாசிட்டிவான எனர்ஜி இன்னைக்கு பாசிட்டிவான ஆட்களை பார்க்கவே முடியாது அப்படியே பார்த்துட்டு எப்படி போட்டு தள்ளலாம் எப்படி வேணும் கழுத கீழே இழுத்து தள்ளலாம் பல கதைகளை சொல்கிறதுக்கு ஆசையோடு இருக்கிறேன் இன்னைக்கு ஏன்னா என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் சொல்லணும் விஜயுடைய படம் நான் வந்து அவர் சொன்ன மாதிரி தான் கடவுளோட டைரக்ஷன் தான் எனக்கு வாய்ப்பு தந்து விஸ்வா சுந்தர் டிஸ்கஸ் எல்லாம் முடிஞ்சு லொக்கேஷன்லாம் பார்த்து முடிச்சிட்டேன் திடீர்னு ஒரு நாள் விஜய் வந்து கூப்பிடறாரு வீட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு ஃபோனாக என்னே அடுத்த படம் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு நான் அப்புறம் பிஆர்வோ தானே சார் அப்படின்னே என்னென்ன என்ன பிஆர் ஓவில இருக்கீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே என்ன வச்சு என்ன சார் சொல்லிட்டு பப்பா பக்கத்துன்னு உலர ஆரம்பிச்சுன்னு என்ன சார் சொல்லிட்டு ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே அடுத்த படம் பண்ணுங்க சிம்பு தேவன் டைரக்டர் ஒரு சின்ன சில்ட்ரன்ஸுக்குலாம் பிடிக்கிற படம் அப்படின்னாரு சரி அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் விஜய் விஜய் பண்ண பரமா அப்படின்ட்டு அப்புறம் நான் விஸ்வாஸ் சுந்தர்கிட்ட போய் சொல்கிறேன் சார் இந்த படம் நம்ம டைரக்ஷன் என்ன ஒரு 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 மாதத்தில் ஷூட்டிங் போகிறோம் ஆனால் விஜய் சார் கூப்பிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தரார் அப்படின்னு ஐயே விஜய் சார் வாய்ப்பு தான் போயிடுங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஆனால் அந்த பதம் வந்து ஒரு சாதாரணமாக எப்படி இருந்ததுன்னா அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு வாய்ப்பு தாராரு என்னுடைய மூளை வந்து நான் வந்து பிஸ்னஸ் மூளை என்பதோட பத்திரிகையாளர் மூளை அதில் முதல்ல வந்து சோபனா போட்டு வச்சுருந்தாங்க ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்னா கதை சொல்லும்போது நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் வில்லி கேரக்டர் அப்படின்னாரு அந்த வில்லிக்கு கீழே ஒரு தளபதி அப்படின்னாங்க அப்போ தளபதியை வந்து நாசராக போட்டிருக்கு வில்லியை வந்து சோபனாவை போட்டிருக்கு அவங்க பரதநாட்டியம் ஆடுறவங்ககிட்ட எப்படி ஒரு வில்லித்தனத்தை எதிர்பார்க்கணும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆள் இருக்குமே நல்லா இருக்குமே நான் சொல்கிறேன் அப்படி சொல்லி வரவழைக்கப்பட்டவர் தான் ஸ்ரீதேவி அவர்கள் ஸ்ரீதேவி அவர்களை மீண்டும் நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது ஒரு ஹிந்தி மார்க்கெட்டை உருவாக்கலாம் நம்ம ஏன் அவங்கள கொண்டு வரக்கூடாது நான் தான் ஐடியா கொடுக்குறேன் நீங்கள் எப்படி நான் அவங்கள கூட்டிட்டு வந்தாலும் ரஜினிகாந்தம் கேட்டே கூப்பிடலாம் நான் கூட்டிட்டு வரேன் சார் அதுதான் சாமர்த்தியம் சாதுரியம் அங்கே போய் பாம்பேல போயிருந்தேன் மேடத்தை மூணு நாள் போய் தனியாக போய் பார்த்தேன் மேடம் உங்களுடைய உங்கள் உங்களை தீவிர ரசிகன் உங்களுடைய பதினாறு வயதில் படுத்த பதினஞ்சு முறை நான் வந்து சைக்கிளில் போய் சுசீந்திரம் தேட்டரில் பார்த்தோன் நான் அந்த மயில் என்கிற அழகை பற்றி அவங்கள பற்றி சொன்னதும் அவங்க அப்படியே மெல்ட் ஆகிட்டாங்க கபூர் மை ஃபேன் அப்படிங்கிறாங்க கபூர் யாரும் போனிக்கு போட்டு சொல்கிறாங்க அவங்கள அப்படியே இது பண்ணி மூணாவது நாள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன் ஸ்ரீதேவியை புக் பண்ணுறோம் அடுத்த கட்டம் சுதீப் சுதிப்பு போன உடனே சிகரெட் கொடுத்து நீங்கள் விஜய் மேனேஜர் இல்லையா நீங்கள் என்ன வந்து வில்லன் அடி வாங்கு விஜய்கிட்ட என்ன வந்து விஜய்கிட்ட அடி வாங்க ஐடியா பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறார்கள் சார் நல்ல கேரக்டர் சார் பண்ணுங்க உங்களுக்கு என்ன சம்பளம் சார்ங்க அதை பெரிய சம்பளத்தை பேசி அங்கே அப்போவுமே பாதி பணத்தை கையோடு கொடுத்ததும் அவர் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தார் அவரை புக் பண்ணுறோம் அது ஒரு பேன் இண்டியா படம்னு எல்லாரும் சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா படமே புலிதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் நல்ல யோசனை பண்ணுங்கள் பத்திரிக்கை நண்பர்கள் அதில் கிராபிஸ் வேறு லெவலில் உள்ள கிராபீஸ் பண்ணு கிராபிஸ் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு டைம் விஜய் படத்தில் டைம் ஃபைட் கொண்டு வரோம் ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ எல்லாமே அதர் லாங்குவேஜ்ல உள்ளாங்க அத்தனை வரையும் அதில் கொண்டு வந்திருப்போம் அது பேன் இண்டியா படம்ங்கிறது அப்போ யாருக்குமே சொல்லலை ஆனால் உண்மையிலே முதல் பேன் இண்டியா படம் அதுதான் கத்தி படம் கத்தி படம் ஜில்லா படம் அந்த படங்களுக்குலாம் ஐம்பத்தெட்டு அறுபது தான் பிஸ்னஸ் இருந்தது ஆனால் புலி படத்துக்கு நூறு கோடி பிஸ்னஸை முதல் முறையாக டச் பண்ண படம் அந்த படம் தான் சிம்புதேவன் அதுக்கு முன்னால் ரெண்டு படமும் பிளாப் அந்த பிளாப் படங்களுக்கு அப்புறமா அதை நம்ம எப்படி பக் அதை எப்படி மிருகப்படுத்த வேண்டும் எப்படி அழகுபடுத்த வேண்டும் என்று அழகுபடுத்தினோம் இந்தியாவிலேயே மோஸ்ட் வாண்டட் மூவிங்கிற பேரில் வந்து புலி சாரத்தான் படம் ரெண்டு பேர் தான் வருது அந்த அளவுக்கு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறோம் என்னுடைய நேரம் என்னுடைய கெட்ட நேரம் ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல நேரமும் வரும் கெட்ட நேரமும் வரும் கூட இருக்கவங்கெலாம் பார்த்துக்கிட்டு இருக்கா போட்டு விட்றான் ஏன்னா விஜய் கிட்ட பிடி சிவகுமார் மாதிரி நம்ம போக முடியலையே பிடி சிவகுமார்க்கு கிடைக்கிற பேர் எனக்கு அவங்க அப்பாவை ஒதுக்கி வைச்ச பிறகு கூட பிடி செல்வகுமார் அவர் படமாட்டேங்கிறாரு எப்படிடா இவனை போட்டு தள்ளலானே ஒரு சதி திட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு அது எனக்கு தெரியாது அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு படம் ரிலீஸுக்கு நாள் வீட்டில் வச்சு என்னை கூப்பிட்டு வச்சு எனக்கு பார்த்து தரார் தனியாக ஐ ப்ரௌட் ஆஃப் யூனே அப்படின்னு சொல்கிறார் இதை நான் ஏன் சொன்னேன்னா அவர் காது கூட போட்டோம் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஐ ப்ரௌட் ஆஃப் யூ அண்ணா அப்படின்னு சொல்கிறார் எல்லாரும் என்கிட்ட கிண்டல் பண்ணாங்க ஒரு பிஆர்ஓ இப்படி ஒரு பணம் எடுத்துக்கிடுவான் அப்படின்ட்டு அத்தனையும் உடைச்சி தவிடுபடி ஆக்கிட்டீங்க இந்தியா முழுக்க படம் ரிலீஸ் ஆக போகுது பெருமையா இருக்குது என்ன அப்படிங்கிறாரு என்னுடைய கெட்ட நேரம் அடுத்த நாள் காலையில் இன்கம் டேக்ஸ் ரைடு எந்த ஒரு பத்திரிகைக்காரும் எந்த ஒரு எதிரிக்கும் எந்த ஒரு துரோகிக்கும் வரக்கூடாத ஒரு செயல் என்னைக்குமே பல ரிலீஸுக்கு முந்தின நாள் இன்கம் டேக்ஸ் ரைடு வராது துரோகத்தின் உச்சக்கட்டம் கூட இருந்தவர்களை போட்டு சரி செய்த வேலை அந்த இடத்திலிருந்து என்ன எப்படியாவது அவர்கிட்ட இருந்த வெறுப்பை உருவாக்க வேண்டும் சூழ்ச்சி அங்கதான் தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் யுத்தத்தில் சூழ்ச்சி வந்தது இன்கம் டேக்ஸ் ரேட்டில் படம் வெளியாகாத அதுன்னு என்ன நடக்குன்னே தெரியல இரவு வரை இன்கம் டேக்ஸ் ரேட் எல்லாத்தையும் அழிட்டு எந்த பேப்பரை பார்த்தாலும் அள்ளிட்டு போயாச்சு விஜய் வீடு விஜய் அவங்க அப்பா வீடு என் வீடு என் பார்ட்னர் வீடு டைரக்டர் அத்தனை இடத்துலையும் இன்கம் டேக்ஸ் ஆயிடு படம் வெளியாகாதுன்னு சந்திவில் வருது நியூஸ் ஒம்பதரை பத்து மணிக்கு என்ன விட்றாங்க வெளியே அவங்களுக்கு என்ன படம் வந்தால் என்ன அது வரவளையே என்னென்ன குப்பை தொட்டியில் நாசமாக என் வாழ்க்கை என்னன்னு போனேன் ஒரு பிஆர்ஓ வாழ்க்கை எனக்குனே ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா முதல் முறை ஒரு ஆசையோட பாசத்தோட எப்படியாவது ஒரு படம் வாங்கி ஒரு பத்திரிகையாளர் மேல வந்துடலாம் வந்தான்னு எவ்வளவு கனவுகள் கண்டிருப்பேன் எத்தனை கனவுகள் எத்தனை இயக்கங்கள் வாழக்கூடிய இருபத்தி ஏழு வயதோட உழைப்பு ஒரே படத்தில் சுக்கு நூறாக்கப்படுகிறது சுக்கு நூறாக்கப்படுகிறது என்ன செய்யணும் தெரியல பெரிய நான் கோடிஸ்வரன் வீட்டு பிள்ளையா இல்ல பெரிய சினிமா வீட்டு பிள்ளையா இல்ல பெரிய பாரம்பரிய வீட்டு பிள்ளையா இல்ல எங்க கொள்ளையடிச்சு சேர்ந்த குடும்பம் உழைக்கிறதுல மட்டுமே வாழ வேண்டும் என்ற உயர்ந்த அந்த ஒரே கொள்ளையோடு இருப்பவன் உழைச்சா வந்தால் போதும் இல்லைனா பிச்சை கூட எடுப்போம் இன்கம் டேக்ஸ் ரேட்டில் தவிச்சு பின்னு படம் வெளியாகுதுன்னு சன் டிவியில் நியூஸில் வந்தாச்சு நீ ரிலீஸ் இல்லைன்னு எல்லாம் ஓடியாச்சு டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபோனாக வளர்த்தேன் ஆஃப் பண்ணிட்டான் ஏன்னா எங்கேயா மாட்டே கூட நீ அவ்வளோ வளரம் ஃபோன் ஆஃப் பண்ணியாச்சு பத்து மணிக்கு போகிறேன் படம் என்ன சார் செய்யறது ரிலீஸ் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னு ஏன் படத்தை ரிலீஸ் இல்லைன்னு சொல்கிறேன் யாருக்கிட்ட அங்கே உரிமை இருக்குன்னு என்மெண்ட்டா ரிலீஸ் இல்லைன்னு சொன்னது அப்படின்னு கேட்டேன் எடுத்த உடனே மிரண்டு பெண்ணுக்கான வளரும் படம் நாளைக்கு ரிலீஸ் என் தலையாடமான வச்சா என் சொத்து அவ்வளவு பத்திரத்தை எடுத்துருந்தேன் என் ஊர் சொத்து நான் வாங்கினது வீடு அவ்வளவு பத்திரம் இருக்கு எங்க டெபிசிட் என்ன பிரச்சனை என்ன நம்பி ஒரு நம்பி ஒருத்தன் படம் வந்திருக்கான் அவனை நான் ஏமாற்ற விரும்பல என் படம் ரிலீஸ் பல பிரச்சனைகளை ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் எங்க இருக்கான் அவன் இருக்கான் எல்லாம் ஆம்புலன்ஸ்ல வரான் ஒருத்தன் அல்லா கேரக்டில் வாரான் ஒருத்தன் ஆம்புலன்ஸ்ல டெட் பாடி மாதிரி படத்துக்கிட்டான் அவன் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் சார் அங்க எல்லாம் ஓடிட்டாங்க எல்லாம் போயிட்டு இப்படி ஒரு படத்துக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணலாம் விடிய விடிய பைனான்சியர் எங்க இருக்கான்னு தெரியாது பைனான்சியர் வேற ஒரு ரூபத்தில் வந்து இருக்காரு ஒரு தள்ளு வண்டியில் வராரு ஒருத்தர் தள்ளு வண்டியில் நைட்டு டீ கடை டீ டீ டீட்டு வராரு பார்த்தா அவர் ஒரு பெரிய பைனான்சியர் எல்லாம் குறைஞ்சுக்கணும் நான் தான் பண்டாரி அப்படிங்கிறார் நான் தான் பழைய பண்டாரி சார் டீ இங்கே வந்த பிடிச்சிட்டு போயிடுவாரு பாபா இன்கம் டேக்ஸ் ரைட் ஆக நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க இந்த கரி ஒருத்தங்க வரமா நினைச்சு பாருங்க இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகள் உழைத்த ஒரு ஹீரோ கிட்ட எப்படி ஒரு படம் ரிலீஸ் டைம்ல எல்லாத்தையும் மீறி ரிலீஸ் பண்ணியாச்சு ரெண்டு மூணாவது தவளை வந்து பேசுதான் ரசிகர்கள் போட்டு ஓடுறான்னு இப்படி ஒரு தகவல் வருது நமக்கு கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறேன் வேற ஒரு பட்டம் சத்தியமாக சொல்றோம் தான் பண்ணுவோம் ஆனால் எனக்குள் அந்த விவேகானந்தர் எதற்கும் பயப்படாதே துணிந்து நில் இடியே உள்ளும் கடைசி நேரத்தில் கூட வாழ்க்கையில் எது வேணுமான்னால் மாறும் அந்த யுத்தம் எனக்குள் சென்று கொண்டிருக்கிறது உண்மையில் நான் போக்கு கேசினே சொல்லிட்டாங்க சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்தோம்னா அஞ்சு நாளா பத்து நாளாக கிட்ட என்ன பேசவே விடலை அவர் அதாகிடும் இங்கே அப்படி போயிடும் அங்கே போயிடும் எதை வேணாலும் சொல்லலாம் என்ன செய்யணும் அந்த படத்துக்கு பிறகு அவருக்கு சம்பளம் டபுள் ஆகுது சும்மா எல்லாம் கிடையாது அந்த படம் பிளாப்பு அந்த படத்துக்கு பிரச்சனை ஆனால் என்ன பேர் ஹீரோக்கு என்ன நடக்குது என்ன படத்தில் இருபத்தஞ்சி கோடினா அந்த அடுத்த படத்தில் வந்து நாற்பத்தஞ்சு கோடிக்கு தானு புக் பண்ணுறாரு ஏன்னா பிஸ்னஸ் மார்க்கெட்டை உயர்த்துக்கிறேன் அந்த சாதுரியம் இன்னைக்கும் எனக்களுங்க இதை எழுதப்படாத உண்மை ஆனால் நாம் துரோகிகளாக தோல்வியடைந்தவனாக அவமானப்பட்டவனாக நம்மளை ஒதுக்க பார்க்கிறார்கள் ஒதுக்கி விட பல ரகசியங்களை சொல்ல முடியாது இது எதற்காக சொல்ல பத்திரிகை நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டும் நான் பத்திரிகைகளான ஒரு பிஆர்வாக வாழ்ந்தவன் அந்த என்னுடைய வேதனையை இப்பொழுதுதான் சொல்ல முடியும் நான் இனி யார் அதை சொல்லுவா என்னுடைய காதைகள் என்னுடைய இது எல்லாமே என்ன பயிலுவான வந்திருக்கிறார் பாம்புல இதே பார்த்துட்டு இருக்கிறாரு எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும் எல்லோருமே போராடி தான் வந்திருக்காங்க எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு ஆனால் என்னுடைய கஷ்டம் வந்து மிகப்பெரிய சவால்கள் அதெல்லாம் தாண்டி எதற்காக இப்படி சொல்கிறேன்னா கடைசி நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தோட நான் என்னோட விஷயத்தை முடிச்சுக்கிறேன் இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் ஒரு பெரிய கமாண்டராக இருந்தவர் பெரிய கமாண்டா இருந்தவர் அந்த நாட்டுக்கு வாரார் ரஷ்யாவுக்கு அவர் லீவ் போட்டு வாராரு அந்த கிராமத்தில் வந்து குண்டு தூக்கி போட்டுறாங்க கொத்து கொத்தாக பிணங்களை அள்ளி அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு போகும்போது அந்த இராணுவ வீரன் வாரான் பார்க்குறான் அவன் பா வாங்கி கொடுத்த ஒரு காலணி அவனுடைய மனைவிக்கு அங்கே அந்த ஒரு பெண்ணுக்கு அவர் வாங்கி கொடுத்த காலணி அந்த காலில் இருக்குது பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாரு இராணுவ வீரன் மனைவியை பார்க்க குடும்பத்தை பார்க்க வருகிறவனுக்கு அதிர்ச்சி நேரே வீட்டுக்கு ஓடுறான் அந்த காலனி இல்லை திரும்ப நம்ம மனைவியெலாம் இந்த திரும்ப ஓடி வந்த அந்த பெண்ணை அடுத்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு அந்த பெண்ணை இழுக்கிறான் இழுத்து எடுத்து வெளியே பார்த்தா என் மனைவி என்று கதறுகிறான் அந்த பெண் இதுக்கு பிற துடித்து எழுகிறார் உயிர் இருக்கிறது அந்த பெண் உடனே ஆஸ்பத்திரி கூட்ட அந்த உடனே பிழைக்க வச்சாச்சு கடைசி நேரத்தில் எப்படி நடக்க பிணம் என்று எரிக்க போகிற நேரத்தில் அந்த பெண் பிழைத்து விடுகிறார் ரெண்டு குழந்தை பிறக்கிறது அந்த ராணுவ உயிரனுக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த இரண்டு குழந்தைகளில் ஒருத்தன் யார் என்று தெரியுமா இந்த தேசத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற புடின் என்றால் உங்களுக்கு தெரியுமா ரஷ்ய அதிபர் புடீன் தான் அந்த குழந்தை கடைசி சாவில் கூட உயிர் போகும் நிலையில் கூட எதுவும் மாறும் என்பதற்கு நான் அதை கத்துக்கொண்டவன் அதை அனுபவித்தவன் செத்த ஒரு பெண் எரிக்கப்பட்டிருப்பாள் அந்த பெண் உயிர் பெற்று திரும்ப குழந்தை பெற்று அந்த குழந்தை இன்று ரசியாக ஆண்டு கொண்டிருக்கிற என்றால் நம்ப முடிகிறதா இது உண்மை ஆகவே அன்பானவர்களே அவர்களே எதுவும் நடக்கும் எதுவும் கடந்து போகும் எல்லாம் நன்மைக்கு நடக்கும் சினிமாவில் நான் நிறைய உருவாக்கி விட்டுருக்கிறேன் விஜயாண்டனிக்கு தெரியும் அதே போல விஜய் சேதுபதி பல ஹீரோக்களை ஜீவா மேனேஜராக பியரோ ஆக பலருக்கும் ஒரு அச்சய பாத்திரம் என்று சொல்வார் என்னை ஆர் பி சௌத்ரி அவர்கள் எங்கே போனாலும் உனக்கு அப்படி ஒரு உன்னுடைய ராசி அப்படி என்பார்கள் ஆனால் நான் தான் வீழ்ந்து விட்டேன் ஆனால் வீழ்ச்சி அப்படி அல்ல வேறொரு ரூபத்தில் இந்த கலக்கு பை மக்கள் இயக்கம் என்று கன்னியாகுமரியில் அந்த இடத்துல எந்த கோட்டைக்குள்ள நுழைய முடியாத செக் போஸ்ட் போடுற அளவுக்கு போட்டு வைக்கிற அளவுக்கு இந்த அஞ்சு ஆண்டுகளில் பண்ணி வச்சிருக்கேன் நீங்கள் அங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு இதை நான் பெருமைக்காக ஆனதுக்காக சொல்ல உழைப்பு இன்னைக்கும் நம்மளை தோற்கடிக்காது பொறாமை தோக்கடிக்கும் ஆணவம் தோக்கடிக்கும் கோபம் தோக்கடிக்கும் பொய் சொல்வது கோபத்தோ நம்மளை தோக்கடித்து விடும் உண்மையும் உழைப்பும் எந்த காலத்திலையும் நம்மை தோக்கடிக்காது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கு நானே உது உதாரணம் டாக்டர் பட்டவங்க கூட எப்படி வேணாலும் டாக்டர் பட்டத்துக்காக சொல்லலை மக்களின் மனதிற்குள் சென்றிருக்கிறேன் எங்கள் மாமாவுக்கு தெரியும் இங்கே இருக்கிற என் நண்பர்களுக்கு வீகேக்கு தெரியும் தெரியும் வெங்கடேஷன் என் கூடதான் இருக்கிறான் கலப்பை மக்களுக்கு மூலமாக எந்த நன்மை செய்தாலும் அவனுக்கு தெரியும் அதே போல இன்னைக்கு விமலா மாமி இங்கே வரைக்கும் தந்திருக்காங்க டைரக்டர் சாமி அவர்கள் கோமல் சர்மா அவர்கள் அன்பு அன்புண்ணேன் அவர் ஆஃபீஸில் உண்மை இல்லை பிறகு எனக்கு பெரிய ஒரு மாற்றம் தான் எடுத்த உடனே எடுத்துக்கிடுங்கன்னு என்னாரு ஒரு அங்கே ஒரு அப்பா ரெஸ்டாரண்ட் பண்ணி தொடங்கினேன் அந்த ரெஸ்டாரண்ட்டு நல்லா தான் போச்சு ஆனால் எல்லாரையும் வச்சு வேலை பண்ண முடியல எந்த தொழிலுக்கும் தயங்காதவன் அங்கே எப்போவுமே ஒரு ஹோட்டலில் தொடங்கினேன் அதுக்கு அவர் தான் எனக்கு இது அந்த கட்டடத்தை தந்தார் அவருக்கு நன்றி சொல் கடமைப்பட்டுருக்குறேன் அதே போல் முருகன் வந்து ரொம்ப அவர் பார்க்குறது ஒரு சீரியஸாக மன்மதன் படம் எடுத்துகிறாங்கன்னு நினைக்க நினைக்காதீங்க நான் இந்த காமெடி சீன் எதாக எடுக்கணும் முருங்கனை தான் கூப்பிடுவேன் எங்கே இருந்தாலும் அழகாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே மாதிரி வந்து ஒரு படத்தை பார்த்து அழகாக சீன்ஸ் இங்கிலீஷ் படத்தை நல்லா பார்ப்பார் நல்ல சீன்ஸ் அழகாக சொல்லுவார் அதுவும் கதைக்கேற்ற சீன் சொல்லுவார் நல்ல திறமையாளர் பார்க்க ஆனால் திறமையாளர்கள் சில டைம் அவங்க ஏதோ ஒரு சூழலில் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள் இல்லை துரோகங்களால் முடக்கப்பட்டிருப்பார்கள் ஆனால் அவர்கள் நிச்சயமாக வருவார்கள் மன்மதனே ஒரு படம் எடுத்தவர் தானே கொடுத்தவர் தானே நிச்சயமாக அவரும் நிறைய படங்கள் எடுப்பார் அதே போல் மோகன்தாஸ் அவர்கள் எழுத்தாளர் அவரும் ஒரு நல்ல எழுத்தாளர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் அதற்கு எல்லாம் மீறி பத்திரிகை நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கணும் பத்திரிகை நண்பர்களுடன் மட்டும்தான் உறவாட வேண்டும் என்று நான் வருகை தந்திருக்கிறேன் உங்களோடு நான் ஒரு ப்ரெஸ் மீட் இப்போ பண்ணணும்னு நீங்கள் என்ன கேள்வி ஆனாலும் கேட்கலாம் உங்களோட ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் பண்ணிவிட்டு நான் அன்னைக்கு நைட்டே ஊருக்கு போகிறேன் நாளைக்கு அங்கே ஒரு மூணு திறப்பு விழா இருக்குது கன்னியாகுமரியில் அதனால் இன்றைக்கே முடிச்சுட்டு இன்றைக்கி இது அவசரம் இதுதான் நான் நேற்று தான் நைட்டு வந்தேன் காலையில் ப்ரெஸ் மீட்டு டாக்டர் பட்ட எல்லாமே நடந்திருக்கு எனக்கு சந்தோஷமா தான் போறேன் எனக்கு இதுதான் போதும் சொன்னோம் இல்லையா மகாபாரதத்தில் அத்தனை படங்களும் எனக்கு வேண்டும் துரியோதனன் போனா கிருஷ்ணர்கள் போதும் என்று அர்ஜுனன் சொன்னாங்க எனக்கு பத்திரிகை நண்பர்கள் போதும் என்று சொல்லிதான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் அந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்